வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரீசனிங் டாபிக்ல இருக்கிற கேலண்டர் கணக்கில் இதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். இந்த டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ மைன்ஸ்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து நியூ புக்கில் வந்து ஒரு மூணு கொஸ்டின் இருக்குது. அதே மாதிரி போலீஸ் எக்ஸாமில் கேட்ட, எஸ்எஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸ்லாம் மொத்தம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் டைப்பில் எட்டு கணக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்றேன். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னு கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிடுறேன். கொஸ்டின் படிச்சுட்டு சொன்னால் தெளிவாக புரியும். இரநூத்தி தொண்ணூறாவது கணக்கு, கீழ்கண்டவற்றில் எது லீப் வருடம் அல்ல அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதே மாடலுங்க பாருங்களேன், கீழ்கண்டவற்றில் எது லீப் இயர்னு சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி எக்ஸாமில் கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்றது ஒரு லீப் வந்து நானூறால் வகுத்தா அது லீப் இயராக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி கூற்று காரணம் மாதிரிலாம் இல்லை வாக்கியம் ஒன்று வாக்கியம் ரெண்டு மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆமாம், லீப் இயர்னா என்ன அப்படின்னு கேட்கணும், கரெக்டுங்களா? அதாவது சாதா வருஷம் லீப் இயர் அப்படின்னு ரெண்டு இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க, ஒரு வருடம் அப்படின்றது வந்து நம்ம சொல்றது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டா? ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கிடையாது, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு, அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு கால் ஆண்டு நாட்கள்ங்க. மொத்தமாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கிடையாது, முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஒரு கால் நாள் இருக்குது ஒரு வருடம்னு. அப்போ ரெண்டாவது வருஷம் சேர்த்தா இந்த காலம் காலம் சேர்ந்து அரையாக மாறும். மூணாவது வருஷம் வந்துச்சுன்னா அந்த அரையும் ஒரு காலம் சேர்ந்தா முக்காவா மாறும். நாலாவது வருஷம் வந்துச்சுன்னா முக்காவும் ஒரு காலம் சேர்ந்தா ஒரு நாள் அப்படின்னு வந்துடும். அப்போ நாலு வருஷத்துக்கு ஒரு முறை என்ன ஆகுதுன்னா இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சுன்றது முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாளா மாறிடுது. அந்த ஒரு நாளும் பிப்ரவரி மாதம் சாதா வருஷத்துல இருபத்தி எட்டு நாள் தான் இருக்கும். லீப் இயர்ல மட்டும் பிப்ரவரியில இருபத்தி ஒன்பதுன்னு வருங்க. புரியுதா? ஸோ லீப் இயர்ன்றது முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளுக்கு பதிலாக ஒரு நாள் எக்ஸ்ட்ரா சேர்த்து முந்நூற்றி அறுபத்தி ஆறாக மாறுது. புரியுதுங்களா? புரியுது. அப்போ இது வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு முறை ரொட்டீனாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் லீப் இயர் எது இல்லை அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், லீப் இயர்னு லீப் இயர்னா டெஃபினேஷன் தெரிஞ்சு போச்சு. ஒரு நாள் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும், முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள். ஓகே. ஆனால் இங்கே ஒரு குறிப்பிட்ட ஆண்டுலாம் கொடுத்துட்டு இதில் எதுப்பா லீப் இயர் இல்லைன்னு கேட்டால் அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டால் அதுக்கு மெயினாக ரெண்டு விஷயம் இருக்குதுங்க, ரெண்டு மெத்தட் இருக்குது. என்னன்னா இப்போ உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ எடுத்துக்குங்க.
எட்நூறுன்னு இருக்குதுங்க. இந்த எட்நூறுன்றது லீப் இயரா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்படின்னா இது லீப் இயரான்னு கண்டுபிடிக்கணும்னா ஒன்றும் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கங்க. கடைசியா ரெண்டு ஜீரோ இருந்துச்சுன்னா, கடைசியா ரெண்டு ஜீரோ இருந்தா நானூறால வகுத்துருங்க. நானூறால வகுத்து மீதியின்றி வகுப்பட்டுடுச்சுன்னா அதை தான் லீப் இயர்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஓ, அப்ப லீப் இயர்னா அந்த வருஷத்தை நானூறால வகுத்து முழுமையா வகுத்துடுச்சுன்னா அது லீப் இயர், வகுப்படலைன்னா அது லீப் இயர் கிடையாது, சாதா வருஷம். அவ்வளோதான். குறிப்பு எழுதிட்டீங்களா? இன்னொன்று இருக்குது, நான் பின்னாடி சொல்கிறேன். அப்போ இங்கே பாருங்க, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், கரெக்டு. ஒரு நாள் நாலு இருநாங்க எட்டு, ரைட்டு. இப்போ முழுமையாக வகுப்பு திருச்சா? ஆமாம். மீதி இல்லை இல்லையா? இல்லை. அப்போ எட்நூறுன்றது லீப் இயர். அதை இந்த எட்நூறாவது வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள்னு அர்த்தம். அடடே, புரியுதா? புரியுதுப்பா. அடுத்தது ஆயிரத்தி இரநூறு ஆப்ஷன் பியில் இருக்குது. இந்த ஆயிரத்தி இரநூறை நல்லா நான் சொல்கிற வார்த்தையை கவனிச்சுங்க. கடைசியாக ரெண்டு ஜீரோ இருந்தால் நானூறால் வகுத்துருங்க. ஓகேவா? நான் சொல்கிற பாயிண்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்போ நான் நான் கடைசியாக ரெண்டு ஜீரோ இருக்கிறதால நான் நானூறால் வகுக்கிறேன். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சலு. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாலு இருந்தாங்க எட்டு மூணாங்கு பன்னெண்டுன்னு வருது. மீதியின்றி வகுப்பட்டுடுச்சு இந்த ஆயிரத்தி இரநூறு. அதனால் இது ஒரு லீப் இயர், ரைட்டு. அதுக்கு அடுத்ததாக ரெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இங்கே இடத்துல ரெண்டாயிரம் எழுதிக்கிறேன். இப்போ பாருங்க, கடைசியாக ரெண்டு ஜீரோ இருக்கிறதால நான் என்ன பண்ணுறேன், நானூறால் வகுத்துறேன். நானூறால் வகுப்பட்டுடுச்சுன்னா இது ஒரு லீப் இயர். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். ஒரு நாள் நாலு இருநாங்க எட்டு முன்னாங்க பன்னெண்டு நன்னாங்க பதினாறு ஐநாங்க இருபது. ஸோ முழுமையாக ரெண்டாயிரம் வகுப்பட்டுடுச்சு. அதனால இதுவும் ஒரு லீப் இயர். கரெக்டா? கரெக்ட்பா. ஃபைனலாக ரெண்டாயிரத்தி பத்துன்னு இருக்குது, சாரி ரெண்டாயிரத்தி நூறுன்னு இருக்குது, கரெக்டா? ஸோ இது என்ன நான் பண்ணுறேன், கடைசியாக ரெண்டு ஜீரோ இருக்கிறதால நானூறால் வகுத்துறேன். இப்போ நானூறால் வகுக்கணும்னா இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். நாலா வாய்ப்பாடில் இருபத்தொன்று வருமானா ஐநாங்க இருபது, ஆறுநாங்க இருபத்தி நாலாக மாறிடுது. இருபத்தி ஒன்றுன்றது நாலா வாய்ப்பாடில் வராது. கரெக்டா? கரெக்டுப்பா. அப்போ இங்கே வகுப்படாது, புள்ளி வச்ச நம்பர் தான் வரும், முழுமையாக வகுப்படாது. அப்படி முழுமையாக வகுப்படலைன்னா ரெண்டாயிரத்தி நூறுன்றது ஒரு லீப் இயர். அவ்வளோதான், லீப் இயர் இல்லை. ஆமாம், ஐயோ குழப்பக்கூடாது, புரியுதா? நானூறால் வகுப்பட்டுச்சுன்னா லீப் இயர், வகுப்படலைன்னா சாதா வருஷம். அவ்வளோதாங்க. இப்போ என்ன கேள்வி, இதில் லீப் இயர் இல்லை, லீப் வருடம் எது இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. தெளிவாக புரிஞ்சிருச்சா? புரியுதுங்க. அடுத்த கேள்வி போலாமா? போயிடுவோம். அடடே, குறிப்பு எழுதி வச்சுட்டீங்களா? ஸோ லீப் இயர் கண்டுபிடிக்க நானூறால் வகுக்கணும். முக்கியமாக கடைசியாக ரெண்டு ஜீரோ இருந்தால் தான் நானூறால் வகுக்கணும், சரிங்களா?
ரைட்டுப்பா. அடுத்தது ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் கேட்டிருக்காங்க, கீழ்கண்டவற்றில் எது லீப் வருடம் அப்படின்னு. சரிங்களா? ஓ, சிக்ஸ்த்து புக்லேயே இருக்குதா? ரைட்டு. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இப்போ இது லீப் இயரான்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல நல்லா கவனிச்சிங்க. மேபி இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஜீரோ இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை, நானூறால் வகுத்துடலாங்க. ஓகேவா? பட் ரெண்டு ஜீரோ இல்லை, அப்போ எனக்கு இது வகுக்க சிரமமாக ஆகிடும். அதுக்கு தான் ஆல்டர்னேட்டிவாக ஒன்று இருக்குது. என்னன்னா நல்லா கவனிக்கணும். கடைசியாக ரெண்டு ஜீரோ இல்லைப்பா அப்படின்னா கடைசி ரெண்டு டிஜிட்டை எடுத்துக்கணும். ரெண்டு டிஜிட் எடுத்தா நமக்கு என்னென்னு வரும்? தொண்ணூற்றி நாலுன்னு வரும். ரெண்டு டிஜிட்டை மட்டும் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இதை ரெண்டு முறை பாதியாக மாற்றுங்க. ரெண்டு முறை பாதியாக மாற்றி முழு நம்பர் வந்தா இது லீப் இயர், முழு நம்பர் வரலனா லீப் இயர் இல்லை. தேரி புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? ஜஸ்ட் ரெண்டு முறை பாதியாக சொல்றேன், அவ்வளவுதான். இப்போ தொண்ணூத்தி நாலு ஒரு முறை பாதியாகுங்க. தொண்ணூறுல பாதி நாற்பத்தஞ்சு, நாலுல பாதி ரெண்டு, நாற்பத்தி ஏழுப்பா. ரைட்டு, ஒரு முறை பாதி ஆயிடுச்சு. கரெக்டா? இப்போ இந்த நாற்பத்தி ஏழு ஒரு முறை பாதி ஆகுங்க. நாற்பத்தி ஏழுல பாதி இருபத்தி மூன்று தான் வரும். கரெக்டா? இந்த மாதிரி புள்ளி வச்ச நம்பர் வந்தா முழு நம்பராக தான் வரணும். ரெண்டு முறை பாதியாக்கி முழு நம்பரா வந்துச்சுன்னா அது லீப் இயர். முழு நம்பரா வரலனா லீப் இயர் இல்லை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு லீப் இயர் கிடையாது. தேரி புரியுதா? ரொம்ப சிம்பிளுங்க. நான் உங்களுக்கு குழப்பல. என்ன தேரி சொல்கிறேன்னா, எனக்கு இங்கே கடைசியாக ரெண்டு ஜீரோ இல்லைன்னா, லாஸ்ட் ரெண்டு டிஜிட்டில் ரெண்டு ஜீரோ இல்லைன்னா, இந்த தொண்ணூற்றி நாலுன்னு இருக்கும் பாருங்க கடைசி ரெண்டு டிஜிட்டை, அதை எடுத்துக்கிட்டு ரெண்டு முறை பாதியாக மாற்றுங்க. அப்போ தொண்ணூற்றி நாலில் பாதி நாற்பத்தி ஏழு, முழுசாக பாதி ஆயிடுச்சா? நாற்பத்தி ஏழில் பாதி இருபத்தி மூன்றரை, முழுசாக பாதி ஆகலை. ஆகலைன்னா லீப் இயர் கிடையாது. அவ்வளோதான் தேரி. புரிஞ்சிருச்சா? குறிப்பு எழுதிச்சுங்க. ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு மெத்தேடு தான், அழகாக போட்டுடலாம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பாருங்க, கடைசியாக நமக்கு என்ன இல்லை, ரெண்டு ஜீரோ இல்லை. அப்போ நீங்கள் நானூறாலாம் வகுக்க வேணாம், இந்த கடைசி ரெண்டு டிஜிட் எடுங்க, எண்பத்தஞ்சு. இந்த எண்பத்தி அஞ்சு ரெண்டு முறை பாதியாக்குங்க. எண்பத்தஞ்சு ரெண்டு முறை பாதியாக்குனா முழு நம்பராக வரும்னா அது லீப் இயர், வரலன்னா அது சாதா வருஷம். ஆனால் எண்பத்தஞ்சை பாதியாக முடியாது. ஏன்னா கடைசி டிஜிட் அஞ்சுன்னு இருந்தாவே அது புள்ளி வச்ச நம்பராக தான் வரும். நீங்கள் வேணா எண்பத்தஞ்சை பாதியாக்க பாருங்க, வாய்ப்பில்லை ராசா. அப்போ ஒரு முறையே பாதியாக்கலை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஒரு சாதா வருஷம், லீப் இயர் இல்லை. புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட்டுங்க, நெக்ஸ்ட் இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் டி எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கடைசி ரெண்டு டிஜிட் ரெண்டு ஜீரோ இருந்தால் நானூறுவா வகுக்கணும். பட் இங்கே ஜீரோ ஏழுன்னு இருக்குது. அப்போ கடைசி ரெண்டு டிஜிட்டை மட்டும் எடுத்துக்கங்க.
எடுத்துக்கிட்டு இதை ரெண்டு முறை பாதியாக்குங்க. ஆனால் ஏழு ஜீரோ ஏழுனா ஏழை பாதியாக்கணும், மூன்று தான் வரும். ஏழையே பாதியாக்க முடியாது, ஒரு முறையே பாதியாக்க முடியாது, ரெண்டு முறை எப்படி பாதியாகிறது? வாய்ப்பில்லை ராசா. அப்போது ரெண்டாயிரத்தி ஏழும் ஒரு சாதா வருஷம். புரியுதா? தெளிவாக புரிஞ்சிடுச்சா? ரைட்டுங்க. ஏன்னா நானூறால் வகுத்து சிரமம், அதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நமக்கு கடைசியாக ரெண்டு டிஜிட் இருக்கிறதால நீங்கள் தாராளமாக நானூறால் வகுத்துக்கலாம். வகுத்துக்கிட்டு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஒரு நாள் நாலு ஐநாங்க இருபது. ஸோ முழுமையாக வகுப்படுறதால ஆப்ஷன் டி ரெண்டாயிரம் ஒரு லீப் இயர். அவங்க கேட்டது கரெக்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இது ஃபார்முலாலாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. ரெண்டு கணக்கு ரெண்டு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருக்கேன், அழகாக குறிப்பு எழுதி வச்சுங்க, தெளிவாக இருக்கும். சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்தது வாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி எக்ஸாமில் போலீஸ் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வாக்கியம் ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு லீப் ஆண்டு. வாக்கியம் ரெண்டு, நானூறால் வகுப்படும் நூற்றாண்டுகள் லீப் ஆண்டுகள் ஆகும். ஆக்சுவலி இது நான் தெளிவாக சொல்லிட்டேன். நானூறால் வகு நான் அதாவது ஒரு வருஷத்தை நானூறால் வகுத்து மீதியின்றி வகுப்பட்டுச்சுன்னா அது ஒரு லீப் இயர்னு சொன்னேன். அப்போ நமக்கு வாக்கியம் ரெண்டு கரெக்டுங்க. கரெக்டா? கரெக்ட். அப்போ வாக்கியம் ரெண்டு கரெக்டு, வாக்கியம் ஒன்று கரெக்டான்னு பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்றது ஒரு லீப் இயர்னு சொல்கிறாங்க. இப்போ நான் இதை என்ன பண்ணணும்னா, நமக்கு கடைசி ரெண்டு டிஜிட்டில் ரெண்டு ஜீரோ இருந்தால் நானூறால் வகுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம பதினெட்டு கடைசி ரெண்டு டிஜிட் பத இருக்குது இல்லை பதினெட்டுன்னு, அதை எடுத்து ரெண்டு முறை பாதியாக்கணும். பதினெட்டில் பாதி ஒன்பதுன்னு வரும். ஒரு முறை முழுமையாக பாதி ஆயிடுச்சு. ரெண்டாவது முறை இந்த ஒம்போதுல பாதி நாலு ரெண்டு தான் வரும். கரெக்டா? ஸோ ரெண்டாவது முறை முழுசாக வரல, முழுசாக பாதியாகணும், முழுசாக வரணும். அப்படி வரலன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு சாதா வருஷம், லீப் இயர் இல்லை. அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டு லீப் இயர் இல்லை, ஆனால் இங்கே லீப் இயர்னு சொன்னதால வாக்கியம் ஒன்று தவறாயிடுச்சுப்பா. அப்படி பார்த்தா இங்கே பாருங்க, ஆப்ஷன் பி ரெண்டாவது வாக்கியம் மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க, அதான் கரெக்ட். புரியுதா? இப்போ பாருங்க, மூணு கொஸ்டின்ல உங்களுக்கு லீப் இயருக்கு தெளிவாக டெஃபினேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னு நம்புறேன். புரியுதா இல்லையா அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. தயவு செஞ்சு நான் சொன்ன ரெண்டு ஷார்ட்கட்டும் கொஞ்சம் குறிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, அப்போதான் ஞாபகம் வரும். சரி சாமி, அடுத்தது வாங்க போவோம். அடுத்தது சிக்ஸ்த்து நியூ புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. மேபி வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கலாம் பாது. என்ன கேட்டிருக்காங்கன்னா, அடுத்தடுத்த இரண்டு லீப் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட சாதாரண ஆண்டுகள் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு லீப் இயர் எடுத்துக்கோங்க, சரி, அதுக்கு நடுவில் எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ரைட்டு. இப்போ நான் உங்களுக்கு கொஷின் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஒரு வருடன்றது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்க. ஆனால் அது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கிடையாது. ஒரு வருடன்றது முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு, அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் அப்படின்னு நான் சொன்னேன். கரெக்டா? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கிடையாது, முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால்னு சொன்னேன். ஒரு உதாரணத்துக்கு நமக்கு தெளிவாக தெரியும், ரெண்டாயிரன்றது லீப் இயர், கரெக்டு தானேங்க? இப்போ நம்ம நிறைய ரெண்டு கணக்கில் பார்த்தோம், ரெண்டாயிரன்றது ஒரு லீப் இயர், சரிங்களா? அப்போது இதில் வந்து ஒரு கால் இருக்கும், அப்படி தானேங்க? கால் கால் சாரி ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு. இல்லைன்னா இப்படியே வாங்க, நான் இன்னும் ஒரு இது சொல்கிறேன் உங்களுக்கு குழப்பில். ரெண்டாயிரம் ஒரு லீப் இயர், அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு, இப்படி எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா கவனிச்சுங்க. என்னென்னா இங்கே பாருங்களேன், நான் வந்து உங்களுக்கு குழப்பே இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன். ரெண்டாயிரம் ஒரு லீப் இயர், கரெக்ட். ரெண்டாயிரத்தி ஒன்று ஒரு லீப் இயரான்னு கேட்டால் இங்கே இடத்துல ஜீரோ ஒன்றுன்னு இருக்குது. கடைசி ரெண்டு டிஜிட் ரெண்டு ஜீரோவாக இருந்தால் நானூறால் வகுக்கலாம். பட் ஜீரோ இல்லைன்னா அந்த ஜீரோ ஒன்றுன்னு இருக்குது பாருங்க, கடைசி ரெண்டு டிஜிட்டை அதை ரெண்டு முறை பாதியாகணும். ஜீரோ ஒன்றை பாதியாக்குனா அரைன்னு வரும். அப்பயே மூணு நம்பர் வரல. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றுன்றது ஒரு லீப் இயர் இல்லை. கரெக்டாக புரியுதா? புரியுது. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, ஜீரோ ரெண்டுன்னு இருக்குது. ஜீரோ ரெண்டுன்னு இருக்கிறதால இந்த லாஸ்ட் ரெண்டு டிஜிட் எடுத்து ரெண்டு முறை பாதி ஆகணும். ஜீரோ ரெண்டில் பாதி ஜீரோ ஒன்று, ஜீரோ ஒன்றில் பாதி அரைன்னு வரும். அப்போ இதுவும் ஒரு முழு நம்பராக வரல, ரெண்டு முறை பாதியாக்கி முழு நம்பர் வரணும், பட் வரல. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒரு லீப் இயர் இல்லை, சாதா வருஷம். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி மூணுன்னு இருக்குது. அதில் வந்து கடைசி டிஜி ரெண்டு டிஜிட் ஜீரோ மூணு எடுத்துக்கிறேன். இதை நான் பாதியாக மாற்றுறேன். ரெண்டு முறை பாதியாகணும். ஒரு முறை பாதியாக்குனாவே மூணில் பாதி ஒன்றரைன்னு வரும். மூணு நம்பர் வரல, ஒரு முறைக்கே பாதி ஆகலை. அப்போ ரெண்டாயிரத்தி மூணுன்றது ஒரு லீப் இயர் இல்லை. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி நாலுன்னு எடுத்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலில் கடைசி ரெண்டு டிஜிட் ஜீரோ நாலுன்னு இருக்குது. இதை எடுத்து ரெண்டு முறை பாதி ஆகணும். ஜீரோ நாலில் பாதி ஜீரோ ரெண்டு, ஜீரோ ரெண்டில் பாதி ஜீரோ ஒன்று, ரெண்டு முறை பாதியாக்கி முழு நம்பர் வந்தால் அது ஒரு லீப் இயர். அப்போ ரெண்டாயிரத்தி நாலுன்றது ஒரு லீப் இயர், கரெக்டா? அப்போ நல்லா கவனிச்சுங்க, ரெண்டாயிரம் ஒரு லீப் இயரு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு தான் அடுத்த லீப் இயர். ஸோ ரெண்டு லீப் இயருக்கு நடுவில் எத்தனை வருஷம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு மூணு மூணு வருஷம் இருக்குதுங்க, கரெக்டா? இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் எடுத்துங்க, தப்பே கிடையாது. ஒரு முதல் ஒரு லீப் இயர் எடுத்துங்க, அதுக்கு அடுத்து ஒரு லீப் இயருக்கு நீங்களே கணக்கு பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே கணக்கு போடுங்க. ஸோ ரெண்டு லீப் இயருக்கு நடுவில் எத்தனை சாதா வருஷம் இருக்குன்னா மூணு சாதா வருஷங்கள் இருக்குங்க. அப்போ அது பாருங்க, ஆப்ஷன் டி மூணு சாதா வருஷம், நாலு போட்டுறாதீங்க. நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன், புரியும்னு நம்புகிறேன். புரியுதா இல்லையான்றதை தயவு செஞ்சு சொல்லுங்க. புரியலன்னா வேற எதனாவது சிம்பிளாக சொல்லி கொடுக்க ட்ரை பண்ணுறேன் ஜாமி. ரைட்டுங்க. அடுத்தது அடுத்தது இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் டூ மைன்ஸில் கேட்டிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட் கொஷின் மைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் தான். ரீசனிங்கில் நமக்கு வந்து காலண்டர் சம் இருக்குது. அதே மாதிரி குரூப் ஃபோருக்கும் காலண்டர் சம் இருக்குது. இதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இது அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம், சரிங்களா? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு திங்கட்கிழமை எனில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு என்ன கிழமையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சிங்க, ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டாங்க. அதே ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு என்ன கிழமைன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? ஸோ அதே டேட்டு அதே மாதம் வருஷம் மட்டும் அடுத்த வருஷத்தை கேட்டிருக்காங்க. கரெக்டா? இந்த மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னா ஒரே மாதம் ஒரே டேட்டு ஒரு வருஷம் கேப்பில் கேட்டாங்கன்னா இது ரொம்ப ஈஸிங்க. நான் இதுக்கு டெஃபினிஷன் சொல்கிறத விட ஷார்ட்கட்டை முதல்ல சொல்லிடுறேன். இதில் என்னன்னா, இப்போ கொடுக்கப்பட்டுள்ள இந்த வருஷம் ரெண்டு வருஷம் கொடுத்துருக்கேன். நான் இப்படியே திரும்ப உங்களுக்கு புரியறதுக்காக ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு வந்து திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்டா? அப்படின்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு என்ன கிழமைன்னு கேட்டாங்க. சரிங்களா? இதானங்க கரெக்டா? கரெக்ட். இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுன்னு ரெண்டு ஆண்டுகள் இருக்குது. இதில் ஒரு ஆண்டு லீப் இயரானு முதல்ல நம்ம கண்டிப்பாக செக் பண்ணியே தீரணும். ஏன்னா லீப் இயராக இருந்தால் வேற, சாதா வருஷமாக இருந்தால் வேற. அதை நான் சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டு வருஷத்தில் எது சார் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் லீப் இயரான்னு செக் பண்ணோம்னா, அதாவது உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சொன்னேன், லீப் இயர்ன்றது ஒரு நாள், அதாவது ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். முந்நூற்றி அறுபத்தி அஞ்சுன்றது முந்நூற்றி அறுபத்தி ஆறாக மாறும். அந்த ஒரு நாள் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டுக்கு பதிலாக இருபத்தி ஒம்பது இருக்குன்னு சொன்னேன். கரெக்டா? கரெக்டுப்பா. அப்போது எந்த வருஷத்தில், இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுன்னு ரெண்டு வருடங்கள் இருக்குது, எந்த வருஷத்தில் பிப்ரவரி மாதம் கணக்கில் எடுத்துக்குவோமோ அது மட்டும் லீப் இயரான்னு கண்டுபிடிச்சா போதும். இன்னொன்று கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இப்போ இங்கே பாருங்களேன், ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு, இந்த ரெண்டாயிரத்தி ஏழுல தான் பிப்ரவரி மாதம் வரப்போகுது. ஏன்னா அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி தான் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் பிப்ரவரி கணக்குலேயே வரல, ஏன்னா ஒன்றாம் தேதியோடு முடிச்சிட்டாங்க. கரெக்டா? அப்போ ரெண்டாயிரத்தி எட்டு மேபி லீப் இயராக இருந்தால் கூட, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு லீப் இயராக இருந்தால் கூட இதை நம்ம கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா இதில் பிப்ரவரி மாதம் நம்ம கணக்குலேயே வரல. புரியுதா? டெஃபினேஷன் புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்போ ரெண்டாயிரத்தி ஏழு பிப்ரவரி வரும். ஏன்னா இப்போ ஒன்றாம் மாதம்னா ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம், பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் கணக்கு பண்ணி தான் ஜ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு வருவோம். கரெக்டா? அப்புறம் பிப்ரவரின்றது ரெண்டாயிரத்தி ஏழுல கணக்கில் வரத்தால ரெண்டாயிரத்தி ஏழுன்றது மட்டும் நான் லீப் இயரா சாதா வருஷமானு பார்க்கணுங்க. இது புரியுதா? தெளிவாயிடுச்சா இப்போ? ரைட்டுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு வந்து ஒரு லீப் இயரான்னு கேட்டால் நமக்கு வந்து கடைசி ரெண்டு டிஜிட் நான் ரெண்டு ஜீரோ இருந்தால் நானூறால் வகுத்து போடலாம். அப்படி இல்லைன்னா கடைசி ரெண்டு டிஜிட் எடுத்துங்க, ஏழு ஜீரோ ஏழு, இதை ரெண்டு முறை பாதியாகணும். ஏழில் பாதி நாலரை தான் வரும். ஓ ரெண்டு முறை பாதியாக்கி முழு நம்பராக வந்துச்சுன்னா தான் அது லீப் இயர். ஆனால் இதை ஒரு முறை பாதியாக்கினாவே முழு நம்பர் வராதால இது லீப் இயர் இல்லை. அப்போ இது ஒரு சாதா வருஷம். எது? ரெண்டாயிரத்தி ஏழு ஒரு சாதா வருஷம்னு கணக்கு பண்ணிட்டு இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ரைட்டா? இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? ஸோ இது ஒரு சாதா வருஷன்றதால நமக்கு வந்து மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் தான். ஓகேங்களா? ரைட். ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்க. சாதா வருஷமா இருந்தா நல்லா கவனிச்சுங்க, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழாம் தேதி திங்கக்கிழமைன்னா அதே டேட் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே டேட்டு வருஷம் மட்டும்தான் ஒரு வருஷம் ஆட் ஆயிருக்குன்னா திங்கள்னா அடுத்த நாள் செவ்வாய் தான் ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஒரே செகண்ட் தான் முடிஞ்சிருச்சு. லீப் இயரான்னு பார்த்துருங்க. அதே மாதம் அதே டேட்டு அடுத்த வருஷம் கேட்டாங்கன்னா ஒரு ஆட் டேஸ், ஒரு நாள், அவ்வளோதாங்க. ஒரு நாள் தான் ஞாபகம் வச்சுங்க. அப்போ இன்னைக்கு திங்கக்கிழமைன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை ஆன்சர். புரியுதா? நல்ல குறிப்பு எதிச்சுங்க. சாதா வருஷம் இது இந்த ஒன்று ஒன்று தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்க, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த மாதத்தை விட்டுருங்க, இதை வருஷத்தெல்லாம் விட்டுருங்க. நான் வருஷம்லாம் லீப் இயரா இல்லையா நீங்கள் பார்க்கணும். இந்த இடத்துல ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு, இதே ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு இப்படி இருக்குன்னு வச்சுங்க. ஓகேவா? வருஷத்தை நீங்கள் கணக்கு பண்ணிக்காதீங்க. இது ஒன்றாந்தேதி ஆறாம் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டேட் கொடுத்துட்டு அதே ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு என்ன கிழமை அப்படின்னு கேட்குறான்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நான் லீப் இயரை பற்றி சொல்லலை, ஜஸ்ட்டு டேட்டும் மாதமும் சேமாக இருந்து ஒரு வருஷமாக இருந்தால் அந்த வருஷத்தை நான் கணக்கு பண்ணும் போது சாதா வருஷமாக இருந்தால் ஒரு நாளுங்க. அதாவது திங்கக்கிழமைனா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைனா சனிக்கிழமை, அவ்வளோதான். என்ன டேட் கொடுத்துருக்காங்களோ அது அடுத்த நாளை போட்டுங்க, அதான் ஆன்சர். முடிஞ்சிடுச்சு. தெளிவாக புரியுதுங்களா? சாதா விஷயத்துக்கு எழுதி வச்சிட்டிங்களா? ரைட்டுங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது இதே ரெண்டாயிரத்தி அஞ்சு குரூப் டூ மைன்ஸில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை எனில் ரெண்டாயிரத்தி இருங்க ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை எனில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி முதல் நாள் என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்களேன், கிட்டத்தட்ட போன கேள்வி இதுவும் ஒன்று தான். இப்போ பாருங்க, ஜனவரி ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டாங்க. கரெக்டா? அடுத்தது ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்னன்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம்தான். சரிங்களா? ஒரு வருஷம் தான் கேட்டிருக்காங்க வித்தியாசம். ஓகேங்களா?
ரைட்டு. இப்போ முதல் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு வருஷம்தாங்க. டேட்டு மாதம் எல்லாம் சேமு. ஒரு வருஷம், அடுத்த வருஷம் இதே நாள் என்ன கிழமை, அதான் கேள்வி. கரெக்டா? இன்னைக்கு என்ன டேட்டோ அடுத்த வருஷம் இதே நாள் என்ன கிழமை, இதான் கேள்வி. கரெக்டா? புரியுதுங்களா? ரைட். இப்படி கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் எந்த வருஷத்துல பிப்ரவரி கணக்கிடப்படுகிறது அப்படின்னு பார்க்கணும். அந்த பிப்ரவரி கணக்கில் வருதுன்னா அந்த வருஷம் லீப் இயரான்னு பார்க்கணும். சரிங்களா? பிப்ரவரி கணக்கில் இல்லைன்னா அந்த வருஷத்தை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ நீங்கள் பாருங்க, இதில் ரெண்டாயிரத்தி இருபது தான் பிப்ரவரி வரும். கரெக்டாக? இருபத்தி ஒன்றில் வந்து ஒன்றாம் மாதமே ஒன்றாம் தேதியோடு நின்று போச்சு. பிப்ரவரி இதில் கணக்குலேயே எடுத்துக்கல. அப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபதை ஒரு லீப் இயரான்னு செக் பண்ணுங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபது ஒரு லீப் இயரான்னு பார்க்கணுன்னா கடைசி ரெண்டு டிஜிட் ரெண்டு ஜீரோ இருந்தால் நானூறால் வகுத்துடலாம். பட் இங்கே ரெண்டு டிஜிட் ரெண்டு ஜீரோ இருபதுன்னு இருக்குது. அப்போ அந்த ரெண்டு டிஜிட்டை மட்டும் எடுத்துங்க. கடைசி ரெண்டு டிஜிட்டை எடுத்து ரெண்டு முறை பாதியாகுங்க. இருபதுல பாதி பத்து, பத்துல பாதி அஞ்சு. ரெண்டு முறை பாதியாக்கி முழு நம்பரா வந்தா அது லீப் இயர். அப்ப ரெண்டாயிரத்தி இருபதுன்றது ஒரு லீப் இயர். அவ்வளோதாங்க. தெளிவா புரியுதுங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி ஒரு இருபது ஒரு லீப் இயர்னா நமக்கு வந்து முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாள் கணக்கிடுற மாதிரி ஆயிடும். இதுக்கான Shortcut என்னன்னா, லீப் இயர்ல வந்துருந்து, அதாவது இன்னைக்கு திங்கக்கிழமை, இதே வருஷம் இதே வருஷம் அடுத்த வருஷம் இதே இன்னைக்கே அடுத்த வருஷம் என்ன கிழமை, இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா சொல்றது புரியுதுங்களா? மறுபடியும் சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை, ஓகேவா? இன்னைக்கு டேட் வச்சுக்கோங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை, இதே நாள் அடுத்த வருஷம் என்ன கிழமைன்னு கேட்டாங்க. ஓகேவா? தேரி புரியுதா? ரைட். இந்த மாதிரி ஒரு பேட்டர்ல கேட்டுட்டு அது லீப் இயரா இருந்தா இன்னைக்கு என்ன கிழமை இந்த கொஸ்டின்ல விழானா விழான்னா ரெண்டு நாள் பாருங்க. விழான்னா வெள்ளி சனி, சனி தான் ஆன்சர். அவ்வளோதாங்க. ப்ளஸ் ரெண்டு, அவ்வளோதான். சாதா வருஷமா இருந்தா ஒரு ஒன்று, லீப் இயரா இருந்தா ரெண்டு. தேரி புரியுதா? சாதா வருஷம்னா திங்கக்கிழமைனா அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை. இதே லீப் இயர்னா திங்கக்கிழமைனா செவ்வாய் புதன் ரெண்டு நாள், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அப்போ இங்கே விழான்னு சொல்லும் போது விழான்னா வெள்ளி, அடுத்த நாள் சனி தான் ஆன்சர். ரெண்டு நாள் சேர்த்துக்கணும். அப்போ சனிக்கிழமை ஆப்ஷன் டி தான் சரியானபடி. போய் செக் பண்ணி பாருங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் சொன்ன தேரி புரியுதா? தெளிவாக இருக்குதா? சூப்பருங்க. அடுத்தது இந்த பாருங்களேன், இந்த கேள்வி எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு, நீங்கள் போட்டுருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜனவரி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை எனில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜனவரி ஆறாம் தேதி என்ன கிழமை என கணக்கிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஜனவரி மாதம் ஆறாம் தேதி, இங்கேயே ஜனவரி மாதம் ஆறாம் தேதி அதே தான். ஸோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னா அடுத்த வருஷம் இதே நாள் என்ன கிழமை, இந்த பேட்டர்னில் கேட்டிருக்காங்க. அப்போ இதில் எது எந்த வருஷத்தில் பிப்ரவரி வரும்னு பாருங்கள், அந்த வருஷம் லீப் இயரான்னு பாருங்கள். லீப் இயராக இருந்தால் ரெண்டு நாள் சேர்த்துக்குங்க, சாதா வருஷமாக இருந்தால் ஒரு நாள் சேர்த்துங்க. முடிஞ்சிருச்சுங்க. ஸோ ஆப்ஷன் ஏ ஞாயிற்றுக்கிழமை, பி புதன்கிழமை, சி வெள்ளிக்கிழமை, டி சனிக்கிழமை. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுறங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த அட்வான்ஸான கணக்கில் சந்திக்கலாம். Bye brother and sister.